ஆண்ட்ராய்டு இயங்குதளத்தில் உள்ள ஒரு முக்கிய பாதிப்பு குறித்து, ஆண்ட்ராய்டு பயனர்களுக்கு இந்திய அரசு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது, பயனாளர் தொடர்பு இல்லாமலேயே ஹேக்கர்கள் சாதனங்களை தொலைவிலிருந்து அணுகி கட்டுப்படுத்த அனுமதிக்கிறது. இந்த பாதிப்பு, சமீபத்திய ஆண்ட்ராய்டு 13 வரை அனைத்து ஆண்ட்ராய்டு பதிப்புகளையும் பாதிக்கிறது. பயனாளர்கள் தங்கள் சாதனங்களை பாதுகாக்க உடனடியாக பாதுகாப்புச் செருகுநிரல்களை பயன்படுத்த அறிவுறுத்தப்படுகிறார்கள். வரவிருக்கும் நாட்களில் கூகுள் இந்த பாதிப்பை சரிசெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனிப்பட்ட தரவு, நிதி தகவல்கள் மற்றும் உணர்வுபூர்வமான கோப்புகள் தவறாகப் பயன்படுத்தப்பட்டால் அபாயத்தில் இருக்கலாம். மென்பொருளை புதுப்பித்த நிலையில் வைத்திருக்கவும், பாதுகாப்பு பயன்பாடுகளை நிறுவவும், அறியப்படாத மூலங்களிலிருந்து பயன்பாடுகளை பதிவிறக்கும் போது கவனமாக இருக்கவும் இந்த அறிக்கை பரிந்துரைக்கிறது. மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பிற்கு இரண்டு காரணி அங்கீகாரத்தை இயக்கவும் இது பரிந்துரைக்கிறது.